தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய உள்ள குப்பைய எங்குமே சுத்திகரிக்காம குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குது குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல

இந்தியாவிலேயே பத்து லட்சம் பேருக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் மூணு லட்சம் பேருக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி அஞ்சு நகரம் எடுத்தாங்க நகரம் ஈரோடு நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே

இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டம் திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்து திருப்பூர் யாரையும் விடல அதனால் நாளையிலிருந்து காவல்துறை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்ததுல நமக்கு நம்பிக்கை இல்லை ஆனா இன்னைக்கு காவல்துறை நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்டு அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யணும் அவங்க போட்ட கண்டிஷனை ஒத்துக்கிட்டோம் அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல இதை பத்திரிகை நபர்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் நான் என்ன தப்பு பண்ணேன் இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல கைது பண்ண வர்றீங்க தந்தைய ஹாஸ்பிட்டல் பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் கைது பண்ண வர்றீங்க இங்க இருக்கக்கூடிய கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை கைது பண்றீங்க ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவங்க தைரியமா சுத்திட்டு இருக்கிறான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா இங்க ஆட்சியாளர்கள் திருப்பூர் மேயர் ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதாக இருக்கிறாங்க அன்பு சொந்தங்களே இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்திருக்கோம் நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம் அது வீடு வீடு ஆர்ப்பாட்டம் இருக்கும் வாழ்கின்ற திராவிட முன்னேற முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும் நாமளே குப்பலாரிய கொண்டு வந்து தினேஷ் அவங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொண்டு வந்து நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும் அதுக்கு பொறுப்பு நாயத்துக்கு

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்